Tiruppur அருகே சுத்திகரிக்கப்படாத சாயக்கழிவுநீர் நேரடியாக நொய்யல் ஆற்றில் கலப்பதால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் பத்தாயிரம் ஏக்கர் விளை நிலங்களில் பயிரிட்டுள்ள பருத்தி, சோளம், தென்னை மரங்கள் உரிய விளைச்சல் இல்லாமல் பிஞ்சுகள் உதிர்வதால் விவசாயிகள் கண்ணீர் சிந்தி வருகின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஒன்றியத்திற்குட்பட்ட காத்தாங்கண்ணி, அருகம்பாளையம், பல்லவராயன்பாளையம், இச்சிப்பாளையம், அணைப்பாளையம், ராக்கியாபாளையம், சிறுகளஞ்சி, பாலத்தொழுவு உள்ளிட்ட ஆறு கிராமங்களைச் சேர்ந்த பகுதிகளில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்கள் உள்ளன. இங்கு தென்னை, பருத்தி, வாழை மரங்கள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. மேலும் உணவு பயிர்களான வெங்காயம், தக்காளி, மிளகாய், தீவன பயிர்களான மக்காச்சோளம், சோளம், எண்ணெய் வித்து பயிர்களான நிலக்கடலை, சூரியகாந்தி, ஆமணக்கு உள்ளிட்டவையும் விளைவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கடந்த ஆறு மாத காலமாக சட்டவிரோதமாக செயல்படும் சாய ஆலைகள் சாயக்கழிவு நீரை சுத்திகரிக்காமல் நேரடியாக அணைப்பாளையம் குளம் மற்றும் நொய்யல் ஆற்றில் கலந்து விடுவதால் நிலத்தடி நீர் மாசுபட்டு கிணற்றில் உள்ள நீர் ஊதா, பச்சை வண்ணங்களில் மாறி மாசடைந்து வருவதாக விவசாயிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் சாய ஆலைகள் மீது நடவடிக்கை மேற்கொண்டு உரிய இழப்பீட்டை பெற்றுத்தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
இதுக்கும் அதுக்கு இப்போதே எங்கள் குளத்துல வந்து இத்தனை நாளாக தண்ணி தேக்கிங்க, இத்தனை நாள் குளத்த தண்ணி இல்லாமல் இருந்ததுங்க. இப்போ பார்த்தோம்னா இங்கே இருந்து ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி தான் இருக்குங்க குளம். அதில் பார்த்தோம்னா அறநூறு எழுநூறு டிடிஹெச் தான் இருக்குதுங்க. ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு பக்கத்தில் இருக்கிற குளத்துல அறநூறு எழுநூறு டிடிஹெச் இருக்கிற இடத்துலைங்க எங்கள் போரில் மட்டும் இப்போ பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறு டிடிஎஸ் வருதுங்க. இதுக்கு காரணம் முழுக்கமே செலவு பண்ற தண்ணி தானுங்க, கெமிக்கல் தண்ணி தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலிங்க. இத்தனை நாளாக நொய்யலாற்றுல விட்டு விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ போர்லேயே இறக்கறக்க ஆரம்பித்து எங்கள் போரில் வந்திருக்குங்க. க போரில் விடுறப்ப எத்தனை கிலோமீட்டர் போனாலும் போகலாங்க. ஐம்பது கிலோமீட்டருக்கும் போகலாங்க, ஐநூறு கிலோமீட்டரையும் தாண்டி கூட போகுங்க. எங்கெங்கே நீர்வழி பாதை இருக்கோ அங்கெல்லாம் போய் கலக்குங்க. எல்லாத்துக்கும் இது வந்து பாதிப்பு தாங்க. இது மாதிரி எத்தனை விவசாயிகளுக்கு போய் சேர்ந்துருக்குதுன்னு தெரியாதுங்க. இது மாசு கட்டுப்பாடு இருந்தால் வந்து உரிய ஆய்வு பண்ணி எங்களுக்கு என்ன இழப்பீடோ அதையெல்லாம் பெற்றுத்தருமாறு நாங்கள் பெற்றுத்தந்து சாயப்பட்டுற மேலே நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
மழை இல்லாத காரணத்தால் மாசடைந்த கிணற்று நீரை பாசனத்திற்கு போர் மூலம் விளைநிலங்களுக்கு பாய்ச்சப்பட்டு வருவதால் பருத்தி, தென்னை மரங்களில் உள்ள பிஞ்சுகள் காய் பிடிக்காமல் காய்ந்து கருகி உதிர்ந்து கீழே விழுவதால் வெள்ளாமை பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் விவசாயிகள். இதனால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கால்நடைகளும் இந்த தண்ணீரை குடிக்க மறுப்பதால் விவசாயமே செய்ய முடியாத நிலை உருவாகியுள்ளதாகவும் குமுறுகின்றனர்.
இந்த பருத்தி போட்டால் பருத்தியோட பிஞ்சு விழுந்துருதுங்க சார், சப்பையெல்லாம் விழுந்துருதுங்க. தென்னை மரம் வந்து குரம்பை விழுந்துருதுங்க சார். மிளகாய் வந்து பிடிக்கிறது இல்லைங்க, கத்திரி வந்து காய் பிடிக்கிறது இல்லைங்க.
அப்புறம் இது மாதிரி வந்து நிறைய பாதிப்புங்க சார். அப்புறம் கால்நடைகள் வந்து தண்ணி குடிக்கிறது இல்லைங்க சார். உப்பு அதிகமாக இருக்குதுங்க. உப்பு தன்மை அதிகமாக இருக்கனால கால்நடைகள் குடிக்கிறது இல்லைங்க சார். இதனால் விவசாயமே செய்ய முடியாத நிலையாக இருக்குங்க சார். விவசாயத்தை விட்டு வெளியில் போகலாமா அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு தன்னம்பிக்கையை இழந்துருதுங்க சார். இது வந்து நாங்கள் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கிட்ட வந்து பேசி ஆய்வு பண்ணி நாங்கள் உங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு தீர்வு தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க சார். சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனால் எந்த பலனும் இல்லைங்க. இது நாள் வரைக்கும் ஒரு நாலு மாத காலம் ஆயிடுதுங்க. இதே மாதிரி அவங்களோட நடவடிக்கை தொடர்ந்துட்டு இருக்குதுங்க. விவசாயிகளோட வாழ்வாதாரம் பாதிச்சுட்டு வருதுங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சரிங்க சார். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுங்க சார். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மௌனமாக இருக்குதுங்க சார். என்ன காரணம்னு தெரியலைங்க.
சாய ஆலைகள் குறித்து அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பயிர்கள் கருகி வருவதால் தங்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
எங்கள் தோட்டத்தில் இருக்கும் தண்ணீரை எருமை மாடு எதுவுமே குடிக்கிறதில்லை. அருகாமை குளத்துக்கு அருகாமையில் இருக்கிற கிணத்துக்கு விட எங்களது டிடிஎஸ் நாலாயிரத்துக்கு மேல் இருக்கிறது. ஆனால் எங்களுதெல்லாம் ரொம்ப மோசமான பின்விளைந்திருந்தது. அதற்காக அதிகாரிகள்கிட்டம் பல முறை மனு கொடுத்தோம். கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாங்கள் அதை பார்க்கறதுக்கு தான் மனு கொடுத்தோம். எதுவுமே யாருமே வந்து ப மனு எடுக்கவும் இல்லை, ஏற்றுக்கவும் இல்லை, வந்து பார்க்கவும் இல்லை. பயிரிட்டும் பயிரும் எதுவும் கருகி போகுதுங்க. சோளம் போட்டாலும் கருகி போகுதுங்க. மண்ணின் தன்மையை ரொம்ப மோசமாயிட்டு இருக்குதுங்க. தென்னை தென்னை மரம் வைத்து தென்னை மரத்திலும் காய் இருக்கிறது இல்லைங்க. காய் பூரா குறும்பிகளாக உழுந்து போகுதுங்க. அதை நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏழு கிராமங்களில் நிலத்தடி நீர் டிடிஎஸ் அளவு இரண்டாயிரத்து முன்னூறுக்கும் மேல் இருப்பதால் விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் மாவட்ட நிர்வாகமும் மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகளும் மாவட்ட வேளாண்மைத்துறை அதிகாரிகளும் விளைநிலங்களை ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு பயன்பெறும் வகையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.